சார்ஜ் ஷீட்ல விஜய் பேரை சேர்த்துட்டாங்க. முதல் விசாரணைக்கு பிறகு ரெண்டாவது விசாரணைக்கு வர சொல்லும் போதே இவங்க உஷாரா இருந்திருக்கணும். முதல் விசாரணையில விஜய் பேசின எல்லா கேள்வியிலும் அவர் மாட்டிக்கிட்டாரு. அதுல இருந்து அப்படியே நோட்ஸ் எடுத்து வச்சு முன்னுக்கு பின் முரணாக பேசி விஜய் மாட்டி விட்டார். அவர் பேர் எஃப்ஐஆர்ல சேர்க்கிறாங்க, சார்ஜ் ஷீட் போடுறாங்க. ஏமா சிபிஐ தெளிவா கேக்குதுல்ல, நீ கரூர்ல இருந்து புறப்பட்டு திருச்சிக்கு போற வழியில ஒரு மணி நேரம் நீ எங்கேயோ நின்று இருக்கிற, இந்த ஒரு மணி நேரம் நீ என்ன பண்ண? இந்த ஒரு மணி நேரம் விஜய், ஆதவ் அர்ஜுனா இவங்க ரெண்டு பேர்த்து போன்ல இருந்து யார் யாருக்கு கால் போயிருக்கு அப்படிங்கிற ரெக்கார்டை எடுத்து சிபிஐ வச்சிருக்கு. இங்கதான் இவங்க வசமா மாட்டுறாங்க. ஆதவ் அர்ஜுனா போலீஸ் பேசுற அந்த வீடியோவை காமிக்கிறாங்க, விஜய்ட்டையும் காமிக்கிறாங்க, ஆதவட்டையும் காமிக்கிறாங்க. இங்க பாருங்க, போலீஸ் உங்கள்ட்ட வந்து என்ன சொல்லுச்சு அப்படின்னு. அந்த வீடியோவை காமிச்சதுக்கு பிறகும் ஆதவ் அர்ஜுனா பொய் பேசி மாட்டுறாரு. இந்த பொய்யை அன்னைக்கே நோட் பண்ண சிபிஐ விஜய்ட்டையும் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. போலீஸ் வந்து சொல்லிச்சா, அதுக்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா டிரைவர்கிட்ட பேசாரா, என்ன நடந்துச்சு, உங்களுக்கு எதுவும் தெரியாதா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. இங்கேயும் விஜய் மாற்றார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சிபிஐ உடைய டெமோ. அவங்க அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத ஒரு மாடல் பண்ணி பாக்குறாங்க. அந்த மாடல்ல எல்லா மெஷர்மெண்ட்ஸும் எல்லா காட்சிகளையும் பதிவு பண்றாங்க. அப்ப விஜய் அங்க மேல பஸ் மேல நின்னு பண்ண அந்த சில விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த விஷயத்துக்கும் அங்க நடந்த சம்பவத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த தொடர்பை மையமா வச்சுதான் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதுல விஜய் மொத்தமா மாட்டிட்டாரு. விஜயை மாட்டி விட்டது ஆதவ் அர்ஜுனா தான், அந்த ஒரு வீடியோ தான்.
அதாவது ரெண்டாவது கட்ட சிபிஐ விசாரணைக்கு விஜய் அவர்கள் நேத்தே இங்க இருந்து கிளம்பி போயிட்டாரு. அது தெரிந்த நியூஸ். இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போற போக்க பார்த்தா இனிமே விஜய் அவர்கள் காலம் பூரா டெல்லிக்கும் சென்னைக்கும் ஃபிளைட்ல பறந்துகிட்டே இருக்கணும் போல இருக்கு சிபிஐ நீதிமன்றத்துக்கு. அதோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்களா?
நான் பார்த்தேன், நிறைய கேள்விகளை வந்து வச்சு செஞ்சிருக்கிறாங்க போல இருக்கு இந்த தடவை.
ம் ம்
இதுல குறிப்பாக விஜயே ஒரு கட்டத்துல கடுப்பாயி ஆதவ் அர்ஜுனாவை மூஞ்சில குத்துற அளவுக்கு போயிட்டாரு. ஏன் அப்படின்னா, சென்னையில மரியாதையா தமிழ்நாடு சிபிசிஐடி இதை என்கொயரி பண்ணியிருந்தா எனக்கு ஒரு ஹைப்பு கிடைச்சிருந்திருக்கும்.
ம் ம்
சிபிசிஐடி என்ன என்கொயரி பண்ணுது, திமுக அரசு என்ன நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு சொல்லி, ஆமா பழிய திமுக மேல போட்டு டிஆர்பி ஏத்தி இருக்கலாம்.
ம் பழிய பூரா திமுக மேல போட்டிருக்கு, டிஆர்பி ஏத்தி இருக்கலாம்,
ரெண்டாவது ஈஸியா அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு காம்ப்ரமைஸுக்காவது போயிருந்திருக்கலாம்.
போயிருக்கலாம்.
என்ன கூட்டு போய் அங்க தள்ளி விட்டியே, கொதிக்கிற தண்ணியிலிருந்து எடுத்து கொண்டு போய் கொதிக்கிற எண்ணெயில போட்டியடா அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா மேல சரி கடுப்புல இருக்காராம் விஜய். ஏன் அப்படின்னா, முதல் கட்ட விசாரணை நடந்துச்சு பாத்தீங்களா, இந்த விசாரணைக்கு பிறகு வந்து அங்க கேட்கப்பட்ட கேள்வி இருக்கு பாத்தீங்களா, இந்த கேள்வி எல்லாமே விஜய இலகுவாக இந்த விஷயத்துல இருந்து விட போறது கிடையாது.
ம்
நிரந்தரமா விஜய டெல்லியில கட்டி போடுறதுக்கான வேலையை பண்ணி விட்டுட்டாரு ஆதவ் அர்ஜுனா. அதுல அவர் பயங்கர கடுப்பா இருக்காரு. சிம்பிளா நாமளே யோசிப்போம். இப்ப தமிழ்நாட்டுல ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில இப்போ ஒரு செக்ரட்டரியேட் பக்கத்துல இருக்கக்கூடிய இல்ல கமிஷனர் ஆபீஸ்ல விஜய்க்கு விசாரணை அப்படின்னா ஒட்டுமொத்த தவெக இளைஞர்கள் சென்னையில் இருக்கவங்க எல்லாம் கிளம்பி போய் அங்க நின்றுட்டு ஒரு நியூஸை கிரியேட் பண்ணிருப்பாங்க. ஒரு மூணு முறை விசாரணை கூப்பிடுறாங்க, நாலு முறை விசாரணை கூப்பிடுறாங்கன்னா கூட ஒரு ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ண முடியும். ரெண்டாவது, விசாரணையில என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, விசாரணையில என்ன அதை பண்றாங்க இதை பண்றாங்கன்னு எதையாவது பொய்யை அள்ளி விட்டு ஒரு டிஆர்பியை கிரியேட் பண்ணி எலெக்ஷன் வரைக்கும் தன்னை ஒரு பெரிய ஆளா காமிச்சு ஒரு ஓட் பேங்க் வாங்கியிருக்க முடியும். இதெல்லாம் செய்யாம தான் தலையில மண்ணை வாரி தானே போட்டுக்கிட்டு டெல்லி என்ன விசாரிச்சா போதும் அப்படின்னு சொல்லி அங்க போய் அங்க உட்காந்து மொத்தமா மாட்டிக்கிட்டாங்க. டெல்லியில சிபிஐ அலுவலகத்துல பதினோராவது மாடியில வச்சு குமுறு குத்து குத்துறாங்க.
அதாவது இந்த விஷயத்தை நீங்க என்ன கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன போன வாட்டி இவர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம்னா பத்து கேள்வி, அந்த கேள்விக்கு இவர் சில பதில்கள் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா.
ஆமா
இந்த பதில்ல இருந்தே இப்ப கேள்வி எடுக்கிறாங்க. அவனோட பொருளை எடுத்து அவனே போடுறேன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி நீ சொல்லு, பதில சொல்லு, என்ன சொல்றியா நீ சொல்லுப்பா, என்ன கதை அளந்து விடுறியா அளந்து விடு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இதை இப்படி சொன்னல, அப்போ ஏன் இதை அப்படி பண்ணல?
ஆமா,
உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப இவரை வந்து கேட்டிருக்காங்க, ஏன் நீங்க ஏழு மணி நேரம் தாமதமா வந்து ஸ்பாட்டுக்கு வந்திருக்கீங்க? இதுக்கு இவர் உண்மையை சொல்லியிருந்தா மாட்டியிருப்பார். அந்த உண்மையை சொல்லாம இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வளைவுகள் அதிகமாக இருந்ததுனால் ஏழு மணி நேரம் தாமதம். எப்படி வந்தபோது இருந்த வளைவு நீ அங்கிருந்து தப்பிச்சு ஓடும்போது ஏன் இல்லை? நீ வந்த ஸ்பீடை விட போன ஸ்பீடு அதிகம் இல்லை, அப்ப போகும்போது அந்த வளைவு இல்லையா? அவர் வந்து இப்படி சொல்லியிருந்தாருன்னு வைங்களேன். இப்ப நான் இந்த இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஒரு தோழர் என்ன சொன்னார்னா, இல்ல அவரு வரணும் தான் முயற்சி பண்ணாரு, ஆனா அவங்க ரசிகர்கள் விடல. என்ன பண்ணாங்க ரசிகர்கள்னா, போட்டோ எடுத்துட்டு அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாங்க அந்த ஸ்பாட் வரையும். இப்ப நான் கேட்டேன், ஏன் அந்த ரசிகர்கள் அவரை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க? அவரை பாக்குறதுக்காக. ஏன் பார்க்கல? ஏன்னா அவர் லைட் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாரு. ஏன் லைட் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாரு? இந்த கேள்வியை தான் இல்ல இந்த கேள்வியை தான் சிபிஐ கேக்குது.
லூஸ் கனெக்ஷன்.
நீ ஏன் லைட்டை ஆஃப் பண்ணி வச்சிருந்த?
ஏமா அப்படி பண்றீங்க? லூஸ் கனெக்ஷன் போன தடவையே சொன்னாருமா.
அப்போ இந்த லைட்டை நீ ஆஃப் பண்ணதுக்கான காரணம் இவங்க உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தா அந்த ஸ்பாட்ல கூட்டம் சேரும், கூட்டம் சேருனா நீ வெயிட் காட்டலாம் அப்படின்னு திட்டமிட்டு நீங்க வந்து இந்த லைட் ஆஃப் பண்ண வேலையை பார்த்துருக்கீங்களா?
இது திட்டம் கிடையாது, நாங்க லைட் ஆஃப் பண்ணல, அது லூஸ் கனெக்ஷன் போன தடவை சொல்லிட்டாரு அவரு.
ம், அதுக்கு ஆதாரம் என்ன? இப்ப நீ இந்த மாதிரிலாம் அளந்து விட்டீங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை கொடு அப்படின்னு அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஸோ இப்போ இதை வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வளைவு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
லூஸ் கனெக்ஷனுக்கு எப்படிமா ஆதாரம் கொடுக்க முடியும்?
ஸோ இப்போ தமிழ்நாடு அரசு அவங்க கொடுத்த அந்த அறிவிப்பு இருக்குல்ல, இந்த காவல்துறை வந்து பொது அறிவிப்பு கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்புக்கான ஆடியோவோ வீடியோவோ அவங்க சார்பில் இருந்து அவங்க கொடுத்துட்டாங்க. நீங்க சில குற்றச்சாட்டுகள்ல வச்சீங்கல்ல, அந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரம் எங்க? இப்போ உன் பதில வச்சு உன்னையே என்ன பண்றது, பதில் சொல்ல வைக்கிறது. அப்ப அதுக்கு இதுக்கு முன்னுக்கு பின் முரணா இவர் ஏதோ சொல்லியிருக்காரு. அதனாலதான் விஜயை கொண்டு போய் குற்றப்பத்திரிகையில சேர்க்கறதுக்கான நடவடிக்கையை சிபிஐ எடுத்திருக்கு, சேர்த்த போறாங்க.
ரைட்டு, சார்ஜ் ஷீட்ல சேர்த்த போறாங்க.
அதாவது என்னன்னா, என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த எஃப்ஐஆர் அப்படின்றது கரூர்ல போடப்பட்ட அந்த சேம் எஃப்ஐஆர் தான் இது வரைக்கும் சிபிஐ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு.
ஆமா,
இப்ப இவரை விசாரணைக்கு என்ன சொல்லி கூப்பிட்டாங்கன்னா, சாட்சின்னு சொல்லி தான் கூப்பிடுறாங்க. நீ அந்த ஸ்பாட்ல இருந்த, அந்த ஸ்பாட்ல இருந்ததுனால உன்னை நாங்க கேள்வி கேட்கிறோம் அப்படின்றாங்க. அதே நேரம் என்ன பண்ணுது சிபிஐ, இங்க நின்று அதே மாதிரி விஜய் எந்த போஸ்ட்ல நின்னாரு, எந்த இடத்துல இருந்து எப்படி தண்ணியை தூக்கி வீசினாரு, ஸோ அந்த ஸ்பாட்ல விஜய் செஞ்சிருந்தா அவர் கண்ணுக்கு எந்த காட்சியெல்லாம் தென்பட்டிருக்குமோ அதை அப்படியே அவங்க செஞ்சு பார்த்தாங்க. இது பொதுவா நடக்கிற விசாரணை தான். இப்போ ஒரு கொலை குற்றவாளி என்ன பண்ணுவாங்கன்னா, கூட்டிட்டு போய் அவங்க எங்க இருந்தாங்க, நீங்க எப்படி குத்துனீங்க அப்படின்னு நம்ம செஞ்சு காட்ட சொல்லுவாங்க.
அதுல செய்வாங்க, வழக்கமா நடக்கும்.
இது விஜய் வந்து இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, பரவாயில்ல அண்ணனை வந்து ரொம்ப மைல்டா தான் டீல் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பா பிரச்சனைலாம் நடக்காது. இப்ப ரெண்டாவது தடவை உள்ள போன உடனே நீ கேட்ட கே நீ சொன்ன பதில்ல இருந்து இவங்க கேள்வி எடுப்பாங்க அப்படின்றத விஜய் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல. ஸோ அதுல தான் விஜய் மாற்றாரு. ஏற்கனவே கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே அவங்க எதிர்கேள்விகள் ரெடி பண்றாங்க.
ம்.
அதனால கரூர்ல இருந்து புறப்பட்டு நடுவுல ஒரு மணி நேரம் நீங்க எங்க இருந்தீங்க, யார் யார்கிட்ட பேசுனீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க.
ம்.
அதுக்கு தலைவன் பதில் சொல்லாம இல்ல அதுக்கு பர்சனலா நின்னோம் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காரு போல இருக்கு.
ம்.
அப்ப நின்னது உறுதியாயிடுச்சு, உறுதியா நின்னு.
ம். ம். அப்ப நின்னது உண்மை.
அப்ப இதுலதான் அவர் மாற்றாரு.
ஆமா. ம்.
போலீஸ் அவங்க கேட்கறாங்க, சார் நிக்கவே இல்லை சார் நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
நிக்கவே இல்லை போயிட்டா அப்படின்னா கரூர்ல இருந்து கிளம்பி நீங்க ஏன் வந்து திருச்சி போறதுக்கு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஆச்சு
அதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, இது எப்படின்னா இந்த பக்கம் சொன்னாலும் நீ மாட்டுவ, அந்த பக்கம் சொன்னாலும் நீ மாட்டுவ அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
அந்த ஸோ போலீஸ் எஸ்டிமேட் பண்றாங்க.
ட்ராப் பண்றாங்க இவர் விஜய.
ஆமா, கரூர்ல இருந்து திருச்சி போறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது, எப்படி டபுள் the amount ஆகுது டைமு, அப்போ இடையில ஏதாவது ஹோட்டல்ல தங்கினாரா இல்ல பஸ்ஸை நிறுத்தி வச்சிருந்தாரா அப்படின்னு கேட்கும்போது பஸ் நிறுத்தப்பட்டு ஒரு மணி நேரம் பஸ்ஸுக்குள்ள இருந்து அங்கிருந்து காருக்கு மாறி இருக்காரு.
ம். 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 ஆம். அதாவது நீ பஸ்ல நிறுத்தினது ஆம் அப்படின்னா என்ன பண்ண, இல்லைன்னா ஏன் லேட் ஆச்சு போன?
என்ன பண்ண? இல்லைன்னா எங்க போன, அப்ஸ்காண்ட் ஆயிட்டியா, நடந்து வந்தியா நீ திருச்சிக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஆ ஆ அதான்.
இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நின்ன ஒரு மணி நேரம் அப்படின்னா எதுக்கு நின்ன?
ம்.
நின்னதுக்கு பிறகு அந்த டைம் இருக்கு பாத்தீங்களா, விஜயோட பர்சனல் போனா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாவோட பர்சனல் போன், இவங்க இந்த இன்சிடென்ட் நடந்து அடுத்த ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு யார் யாரோட பேசுனாங்க அப்படிங்கிற கால் ரெக்கார்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க.
ம். ம். சூப்பர்.
ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க யார் யாரோட பேசுனாங்க, என்னென்ன அப்டேட்ஸ் வாங்கினாங்க. இதுல இன்னொரு கேள்வி நம்ம கவனமா சிபிஐ கேட்டதை பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்.
எத்தனை மணிக்கு உங்களுக்கு இவ்வளவு பேர் இறந்து போனது தெரியும்?
கரெக்ட்.
நீங்க பத்து மணிக்கு தானே திருச்சியிலிருந்து கிளம்புறீங்க, அதுக்கு முன்னாடி எல்லா செய்தியில வந்துச்சு, நம்ம பார்த்துட்டோம்ல செய்தியில, நம்மளே பார்த்துட்டோம் செய்தியில.
ம். வந்துருச்சு. ஆமா, லைவா தெரியுது. ம்.
கிட்டத்தட்ட நான்லாம் ஒரு ஒன்பது மணிக்கு மேல பார்க்கும்போதே ஒரு முப்பத்தி மூணு டெத்துங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அதாவது இவர் பேசும்போதே நம்மளுக்கு வந்து அங்க கீழே இதுவாயிட்டு இருக்கு, இந்த மாதிரி மயங்கி விழுகுறாங்க அப்படின்ற மாதிரியான நியூஸ் கார்டு போயிட்டே இருக்கு கீழே.
நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. நாலு பேர் இறந்தாங்க, பதினோரு பேர் இறந்தாங்க, முப்பத்தி மூணு பேர் இறந்தாங்க, டேட்டாஸ் வந்துகிட்டே இருந்துச்சு.
ஆ.
ஸோ அப்போ போலீஸ் கேட்கக்கூடிய கேள்வி, சிபிஐ என்ன சொல்றாங்க, தம்பி நீ ஒரு மணி நேரம் அப்ஸ்காண்டு காணோம், எங்க போன?
ம்.
ரெண்டாவது உனக்கு எத்தனை மணிக்கு இவங்க செத்தது தெரியும்? இதை விட முக்கியமான ஒரு கேள்வி, ஏன் திரும்பி வந்து நீ பார்க்கல?
ம். பார்க்கல.
ஒரு மணி நேரம் நீ வெளியே நின்றுதில்ல, அதை நீ
சொல்ல வேண்டியதானே, போலீஸ் அனுமதி கொடுக்கலன்னு எங்க கிட்ட ஒரு கதை சொன்னல, அந்த கதையை சொல்ல வேண்டியதானே.
சரி போலீஸ் உனக்கு அனுமதி கொடுக்கல, ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுத்தாங்கல்ல, போயிருக்கலாம்ல, புஸ்ஸி ஆனந்த் வந்திருக்கலாம்ல, சிடி நிர்மல் வந்திருக்கலாம்ல, ஜான் வந்திருக்கலாம்ல, அருள் வந்திருக்கலாம்ல, யாருக்குமே தெரியாம கொடுக்கல.
ம். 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 யாருக்குமே கொடுக்கல, யார் யாருக்குமே போலீஸ் பார்த்து இது கொடுக்கல, பர்மிஷன் கொடுக்கல அப்படின்றவாங்க. எங்க கிட்ட சொன்னல, இதை அங்க சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல?
சரி, இது அருண் அருண் ஐஆர்எஸ் வந்து கரூர் கூட்டத்தப்ப கட்சியில சேரல, அதுக்கு பிறகு சேர்றாரு.
ம். ம். ம்.
ஆனா ஜனநாயகன் பாட்டு ரிலீஸ் ஆகும்போது தலைவன் அந்த பாட்டுல இருக்காரு, நடந்து கூட வர்றாரு.
ம்.
ஸோ அப்போ இது என்ன நடந்துகிட்டு ஆக்சுவலி வந்து திரும்ப திரும்ப நக்கீரன் ஒரு விஷயத்த சொன்னாங்க, இவங்க பட ஷூட்டிங் வேலையை பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆமா, கூட்டம் சேர்த்திருக்காங்க படத்துக்காக.
ஆமா, இப்போ இதுல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, கரூர்ல இருந்து திருச்சி போற வழியில பஸ்ஸை நிறுத்தி அதுக்குள்ள இருந்து இயக்குனர் ஹெச் வினோத் இல்லை மற்ற அசிஸ்டன்ஸு எல்லாத்தையும் வேற வண்டியில வச்சு அனுப்பிச்சிட்டு, நீங்க இங்க வந்ததா யார்ட்டையும் சொல்லக்கூடாது, இது ஒரு பட ஷூட்டிங் மாதிரியே காமிக்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த இமீடியட்டா நடக்கக்கூடிய அந்த ச பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிருக்கு.
ஸோ விஷயம் என்னன்னா, ஹெச் வினோத் அப்படியே தூக்கி கொண்டாந்து டெல்லி சிபிஐ உட்கார வச்சு, தம்பி நீ நல்ல பையன் ஊருக்குள்ள சொல்றாங்க, உண்மையை சொல்லிடு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா கரூர்ல நடந்தது யார் தப்பு அப்படின்னு தெரிஞ்சிடும்,
அதாவது இந்த ஒரு மணி நேரம் இவங்க நின்னாங்க பாத்தீங்களா, இதோடைய விஷயத்தை கண்டுபிடிச்சாலே இங்க வந்து இது ஷூட்டிங்காக நடத்தப்பட்டதா இல்லையா அப்படின்ற உண்மை வெளியே வந்துடும்.
வெளியே வந்துடும். ஸோ அதைத்தான் சிபிஐ முயற்சி பண்றாங்க. சிபிஐக்கு என்ன தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, வசமா தப்பு பண்ணியிருக்காரு விஜய், ஆதவ் அர்ஜுனா கோர்த்து விட்டுட்டான்.
ம் ம்
விஜயை இத்தோட உட்கார வச்சு, ஏன் கூட நீ கூட்டணி எல்லாம் வர வேணாம், ஏன் கூட நீ கூட்டணி வர வேணாம்.
ம் இல்ல ஆரம்பத்துல இருந்தே அதை தான் நானும் சொன்னேன். இவங்க கூட்டணிக்கு பாஜக ஒருபோதும் விஜய் அவர்களை சேர்க்காது.
ஆமா,
ஏன் சேர்க்காதுன்னா, இப்போ ஆல்ரெடி இவங்க வந்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி. இப்போ இதுல பாமக வந்திருக்கு, கூடிய சீக்கிரம் டிடிவி வரப்போறாரு. இப்போ இவங்களுக்கு எல்லாம் என்னென்ன தொகுதி பங்கிட்டு கொடுக்கணும், இல்ல இவர் வேற நான் தனி பெரும்பான்மையா ஜெயிப்பேன் அவ்வளோ இடத்துல நிப்பேன்னு எடப்பாடி கதை விட்டுட்டு இருக்காரு. இப்போ விஜய் வந்து ஒரு ஆள் சேரும்போது இவங்க குறைஞ்சது இவங்க கேட்பாங்க. ஏன்னா இவங்க தான் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கேட்கிறாள். இவங்களுக்கு எவ்வளவு சீட்டு எடப்பாடி கொடுப்பாரு, என்ன என்ன அதிகாரத்துல பங்கு கொடுப்பாரு? இப்ப பாஜக ஒண்ணு, பாஜக ஆள் அதாவது ஏற்கனவே பவர்ல இருக்க, அதாவது இங்க மகாராஷ்டிரால தெரியும்ல, ஃபட்னாவிஸை கொண்டு வந்து முதலமைச்சரா உட்கார வச்சுட்டு இவரை கொண்டு வந்து ஷிண்டே வந்து கீழே முதல்வராக இருந்தவரை துணை முதல்வராக ஆக்குறாங்க.
சிண்டே கீழே இருக்கிறாங்க.
துணை முதல்வராக இருந்தால் முதல்வராக மாத்திர ஆளு பாஜக. அவங்க கிட்ட போயிட்டு எனக்கு துணை முதல்வர் பதவி கொடுங்க அப்படின்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. நீ வந்து முதல்வர் பதவி கேட்டுட்டு இருக்க தொகுதி இதுல மூணு முதல்வர்கள் எங்க, அதாவது அங்க அந்த மகாராஷ்டிரா ஸ்டைல தான் இவங்க ஃபாலோ பண்ணாலும் பண்ணலாம்.
மொத்தமே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான். இதை பிரிச்ச மூணு முதல்வர்.
அப்படி போய் இவர் சேர்ந்தாலும் எடப்பாடி முதல்வர், பாஜக தரப்பா ஒரு துணை முதல்வர், தவெக தரப்பா ஒரு துணை முதல்வர்னே வச்சாலும் ஓட்டு இவங்களுக்கு விழாது. இப்ப இவரை நிக்க வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதுக்கான விஷயத்த பியூஷ் கோயல் உடச்சிட்டார். த தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப சிறுபான்மையர் ஓட்டை, குறிப்பா திமுக விழுகிற சிறுபான்மையர் ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்கு தான் விஜய் அவர்களை நிக்க வச்சிருக்காங்க. அதனாலதான் விஜய் எங்க போனாலும் திமுகவை எதிர்த்து பேசிட்டு இருக்கார்.
விஜய் is a spoiler.
சம்பந்தமே இல்லாம சம்பந்தமே இல்லாம பாண்டிச்சேரியில போய் எதுக்கு நீ திமுக விமர்சனம் பண்ற? அப்ப இவங்களை என்னன்னா விஜயை தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்ணிட்டே இருக்கும்போது திமுகக்கு இருக்கக்கூடிய அந்த சிறுபான்மையர் ஓட்டை விஜய் பிரிச்சு கொண்டு வந்துருவாரு அப்படின்ற நம்பிக்கை இவங்க வந்து ஸ்ட்ராங்கா நம்புறாங்க.
அதுல அவங்க ரொம்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, காங்கிரஸோடு எப்படியாவது கூட்டணி சேர்த்து விட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு பாக்குறாங்க.
ம் காங்கிரஸ்ல ஒரே போட போட்டார் ராகுல் காந்தி அவர்கள். என்ன சொல்லிட்டாரு, இனி கூட்டணியை பத்தி நீங்க யாரும் பேசக்கூடாது.
சமூக வலைதளங்கள் எவனா எழுதுனீங்க கடுப்பாயிருன்னு சொல்லியிருக்காரு.
அந்த அந்த உட்கார வச்சு அந்த பிரஸ் மீட் கொடுக்கும் போதே அந்த நான் வந்து காலையில வல்லம் பஷீர் சாரோட இன்டர்வியூ பார்த்தா அதுல அவர் ஒரு கரெக்டான ஒரு பாயிண்ட் சொன்னார். யாரை எங்க உட்கார வச்சிருக்கேன் அப்படின்றத அந்த பிரஸ் மீட்ல உட்கார்ந்தாங்க பாத்தீங்களா தலைவர்கள், முன் வரிசையில யாரு பின் வரிசையில யாரு உட்கார்ந்தாங்க, அந்த பொசிஷனை வச்சே ராகுல் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு தெரியும். அதாவது செல்வ பெருந்தகை மாதிரியான ஆட்கள் யார் யாரெல்லாம் திமுகக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ இவங்களாம் ஃப்ரண்ட் ரோல உட்காந்துருக்காங்க.
ஆமா,
யார் யாரெல்லாம் வந்து தவெக கூட கூட்டணி வச்சா காங்கிரஸ் வந்து இன்னும் பலப்பெறுனாங்களோ ரெண்டாவது வரிசையில உட்காந்துருக்காங்க. அப்ப ராகுல் காந்தி அவர்கள் எந்த கூட்டணிக்கு முன்னுரிமை கொடுக்குறாரு அப்படின்ற இந்த சிட்டிங் ரோ வச்சு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு வேலிடான பாயிண்டா இன்னைக்கு காலையில ஒப்பீனியன் தமிழ்ல வல்லம் பஷீர் சார் பேசியிருந்தார். அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு, கூட்டணியை நீங்க பேசாதீங்க, கூட்டணி யாவது பத்தி யாரும் பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
மாணிக் தாக்கூர்லாம் டெல்லி பக்கமே பார்க்கக்கூடாதுட்டாங்க.
பார்க்கக்கூடாது, தெரிச்சு ஓடிடு.
உனக்கு ஒரு சீட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக நீ கூட்டணியே காலி பண்ணுவீங்களா?
இல்ல நான் கேக்குறேன், உனக்கு அவ்வளவு ஆசை இருந்தா உனக்கு கீழே ஒரு டீம் வச்சிருப்பல, ஃபார்ம் பண்ணி வச்சிருப்பீங்களா, அந்த டீமை கூட்டிட்டு போய் நீ தாவேக்கால சேர்ந்துக்கோ, இல்ல நீ ஒரு கட்சி ஆரம்பி. நான் காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்து எப்படி எம்ஜிஆர் வந்து திமுகல இருந்து வெளியே வந்து அதிமுகன்னு ஒண்ணு ஆரம்பிச்சார்ல, ஆஹ் நீங்க வெளியே போய் நீங்க ஒண்ணு ஆரம்பிச்சு நீங்க தவெக கூட சேருங்க, ஒட்டுமொத்த காங்கிரஸோட நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு நீங்க சொல்றது எந்த வகையில் நியாயம்?
மூப்பனார் மாதிரி ஆரம்பிங்க.
இதுக்கும் தலைமை சொல்லாத போது என்னென்ன கதை கட்டி விட்டாங்க. ராகுல் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, ஏன் திமுக கூட்டணின்னு அவர் பேசவே இல்லை அப்படின்னாங்க. அதே இடத்துல விஜய் கூட்டணின்னு அவர் சொல்லலையே. அப்படி இருக்கும்போது எப்படி அவர் கூட விஜய் கூட கூட்டணி நீங்க சொன்னீங்க?
பிரவீன் சக்கரவர்த்தி இன்னைக்கு காலைல பேசியிருக்காரு, காங்கிரஸ் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும், அது வந்து ஒரு கடமை, பலத்தை நிரூபிக்கிறது நம்மளோட கடமை அப்படிங்கிறாரு.
ம், நீ முதல்ல வெளியே போயிட்டு காங்கிரஸ் பலமா இருக்கும், உனக்கு வேணா நீ போய் எங்க சேர்றே சேர்ந்துக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ரெண்டாவது, இப்போ இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா சிபிஐ இந்த வழக்கை இறுக்கி விஜயை தனிமைப்படுத்திட்டாங்க.
ம் ம் ஆமா
இவங்க காங்கிரஸோட போக முடியாது, ராகுல் காந்தி ஒரு செக் வச்சிட்டாரு.
ஆமா,
விஜய் தமிழ்நாட்டு அரசில் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார், அவ்வளோதான்.
அனாதாக்கப்பட்டார்,
எந்த பொசிஷன்லையுமே விஜய் இனிமேல் முதலமைச்சர் ஆக முடியாது.
முடியாது.
ஏன் அப்படின்னா இந்த வழக்கு எப்ப வேண்டுமானாலும் விஜய் தலைமையில் தொங்கிட்டு இருக்கக்கூடிய கத்தி,
அவர் குற்றவாளி நிரூபணமானா அவர் எலெக்ஷன்லேயே பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது.
போக முடியாது,
அடுத்த பத்து வருஷத்துக்கு அவ்வளோதான், அவர் கதை முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஸோ இது இதுதான் இவருக்கு வைக்கிற செக் பாயிண்ட்.
அதனால
இப்போ சிபிஐ பாஜக வந்து இந்த செக் பாயிண்ட்டை வைக்குது அப்படின்னா எல்லாரும் கேட்பாங்க, இப்போ வந்து பாஜகவும் விஜயும் நீங்க உள்ள குத்து அப்படின்னு சொன்னீங்க, இப்போ கூட்டணி இல்லைன்றீங்க, வெளியே விட்டு வளர விடுன்றீங்க, அப்புறம் இந்த மாதிரி ஒரு செக்கு வைக்குன்றீங்க, எங்களுக்கு உங்க கணக்கே புரியல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதாவது விஜய் விஜயை வந்து எதுக்கு பாஜக வளர்த்து விடுதுன்னா இதுக்கு தான் நம்ம சொல்லிட்டோம்ல, இந்த மூமெண்ட்ல இருந்து அப்படி பிசிறு தட்டாம தம்பி இருக்கணும். இப்ப எப்படி ரெட்டலையை முடக்கி எடப்பாடி தன் கைக்குள்ள வச்சிருக்காங்க, ஃபைல முடக்கி தற்கொலை கை தங்கிட்ட வச்சிருந்து எடப்பாடியை கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த கண்ட்ரோல் கீ தான் இந்த சிபிஐ விசாரணை ஃபைல். நீ என்னைக்காவது மகனை என்னை தாண்டி நீ ஏதாவது வேலை செஞ்சினா உனக்கு இங்க சிபிஐ ஃபைல் இருக்கு, உன்னை எஃப்ஐஆர்ல உள்ள போட்ட, நீ குற்றவாளி நிரூபணமானா உன்னோட தேர்தல் இதுவே முடிஞ்சு போச்சே அப்படின்னு முடிச்சு விட்டுருவாங்க. நான் சொல்றதை நீ செய், என் வாயா நீ சென்னை தமிழ்நாட்டுல இரு. இதுதான் பாஜக வந்து விஜய்க்கு வைக்கிற.
நான் முதல்ல இருந்தே சொன்னோம், ஆதவர்ஜுனாவை நம்பி போனால் நடுத்தருக்கு தான் போகணும் அப்படின்னு.
ம் கண்டிப்பா.
ஏன்னா திமுகவில் ஆதவர்ஜுனா உள்ள வந்து அங்கே பயங்கரமாக கலாட்டா பண்ணி கட்சிக்குள்ள பல பிளவுகளை ஏற்படுத்த முயற்சி பண்ணார்.
ம் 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 அவங்களுடைய சொந்த சொந்தத்துக்குள்ளேயே வந்து அவர் வந்து பிளவுபடுத்தி இருக்காரு.
இதை நாம சொல்லலை, யா ஆதவர்ஜுன ஆமாம், ஆதவர்ஜுனாவினுடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்களுடைய அண்ணன் அவரே சொல்றாரு, இப்போ ஒரு கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு.
ம் ம் இப்ப எல்ஜிகே ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
ஆமாம் ஆமாம், அவரே சொல்றாரு, என் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உருவாக்கி திமுக குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உருவாக்கி இருக்காங்க.
ம் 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 ம்
அங்கிருந்து தலைமை எஸ்கேப் ஆகி விசிகாக்குள்ள வந்து உட்காந்து விசிகாவுக்கு திமுகவுக்கு உறவை கெடுக்க முயற்சி பண்ணார். ஒர்க் அவுட் ஆகலை. அண்ணன் திருமா ஷார்ப்பு, வெளியே கிளம்பு அப்படின்ட்டாங்க.
அவர் ஆமா, எல்லாராலும் துரத்தி விடப்பட்ட ஒருத்தரை உங்ககிட்ட வந்து நிற்கும் போதே நீங்க யோசிச்சிருக்கணும்.
ஆமா,
இப்போ இவங்கெல்லாம் இத்தனை நெடிய வர வரலாறு, அரசியல் வரலாறு, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களே இந்த தம்பி வேண்டாம் அப்படின்னு வெளியே அனுப்பும் போது விஜய் அவர்கள் நம்ம இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், இந்த பையனை நம்ம உள்ள சேர்க்கறதுனால அவங்களே துரத்துறாங்க, நம்ம ஏன் இவரை சேர்க்கணுன்ற எண்ணம் இருந்திருக்கும் இல்லையா? இந்த கட்சிக்காக போஸ்டர் ஒட்டி கட் அவுட் வச்சு ரசிகர் மன்ற காலத்துல இருந்து இன்னைக்கு வரையும் உழைக்கிறவங்க எல்லாம் பேசுறாங்க, எங்களுக்கு வந்து உள்ள எந்த பொசிஷனுமே கொடுக்க மாட்டாங்க, திடீர்னு யார் யாரோ வராங்க அவங்களெல்லாம் உள்ள சேர்க்கறாங்க, காசு கேட்கறாங்க அப்படின்னு பல கம்ப்ளைண்ட்ஸ் வருது. இது எதுவுமே விஜய்க்கு ரீச் ஆக விடாம இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க போதே இவங்க தான் இந்த கட்சி இந்த அளவுக்கு நாசமாக்குறதுக்காக முழு காரணமும் இருக்கு.
விஜயை கையில் விலங்கு போட்டு கூட்டி கொண்டு டெல்லியில் ஆதவ் அர்ஜுனா விட்டுட்டு வந்துட்டான். அவ்வளோதான்.
அந்த தலைமை பண்பு இல்லை. அதாவது அவங்க இதெல்லாம் பண்ணாலும் இதை கண்காணிக்கிற ஒரு தலைமை பண்பு விஜயிடம் இருந்திருக்கணும். அவர் அதெல்லாம் இல்லை இவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு இவர் ரிலாக்ஸா இருந்தார் பாத்தீங்களா? அந்த தலைமை பண்பு இல்லாம போனதுக்கான காரணம் தான் இன்னைக்கு இந்த கட்சி இந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறதுக்கான காரணம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. பாவப்பட்ட விஜயை நாமல் அனுதாபத்தோடு பார்ப்போம்.
அதாவது அவர் இந்த விசாரணையோட முடிச்சுக்கிறாங்களா, இல்ல அடுத்தடுத்த விசாரணைக்கு இவர் சென்னைக்கும் டெல்லிக்கும் போயிட்டு போயிட்டு வரப்போறாரா, தேர்தலில் இவர் பார்ட்டிசிபேட் பண்ண போறாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் கூடிய சீக்கிரத்திலேயே வந்து சிபிஐயோடைய இந்த மூமெண்ட்ல நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
நூறு சதவீதமா நூறு சதவீதம் தவெக எலெக்ஷன்ல நின்னாலும் விஜய் தேர்தலில் நிற்க மாட்டார்.
இல்லை, இது எந்த ஆதாரமும் இல்லாம நம்ம பேச முடியாது.
நான் சொல்றேன்,
அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தா நம்ம வச்சுக்கலாம், பார்ப்போம். சத்யராஜ் அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து எந்த அளவுக்கு ஹேம்ஸ் ப்ரூவன் அப்படின்னு பார்ப்போம் பார்ப்போம்.
விஜய் தேர்தலில் நிற்க மாட்டார்.